வணக்கம் நண்பர்களே. அரிதினும் அரிதான விஷயங்கள் அரசியலில் சமீப காலமாக நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. தற்போதுள்ள அரசியல் பரபரப்பு விஜய் அரசியல். விஜய் கோயம்புத்தூரில் பூத் கமிட்டி மாநாடு ஒன்றை 2 நாட்கள் திட்டமிட்டிருக்கிறார். முதல் நாளில் 8000 பேரும் இரண்டாம் நாளில் 8000 பேரும் கலந்து கொள்ளும் அந்த நிகழ்ச்சியில் விஜயே நேரடியாக பூத் கமிட்டி எப்படி செயல்பட வேண்டும், அந்த நிர்வாகிகள் எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு பெரிய ஒரு வகுப்பு எடுக்க இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். உண்மையில் பூத் கமிட்டி மாநாட்டை முதன்முறையாக நடத்தும் ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்றே விஜய் சொல்ல வேண்டும். ஏனென்றால் பூத் கமிட்டி என்பது தேர்தல் எப்போது உருவானதோ அந்த காலகட்டத்திலிருந்தே பூத் கமிட்டிங்கிறது இருக்குது. ஆனால் பூத் கமிட்டிகளுக்கு அப்படிங்கிற அந்த பூத் கமிட்டி உறுப்பினர்களைவோ நிர்வாகிகளைவோ கூட்டி ஒரு மாநாடு போல் நடத்துறது அப்படிங்கிறது விஜய் கட்சியில் மட்டும்தான் இது நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பெரிய கட்சிகளான தி.மு.க, அண்ணா தி.மு.க, காங்கிரஸ், பாஜக இதில் எல்லாமே பூத் கமிட்டிக்கு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப உச்சபட்ச நிலையில் இருக்கக்கூடிய பூத் கமிட்டின்னு சொன்னால் திமுகவை சொல்லலாம். அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறது அதிமுகன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பூத் கமிட்டி போட்டாங்களா விஜய் கட்சியில் அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது. அப்படி பார்த்தா நம்ம தடுக்கி விழுந்த இடம் பூரா பூத் கமிட்டி ஆட்களை நம்ம பார்க்கணும். விஜயில் மாவட்ட தலைவர் யார், செயலாளர் யார், பொருளாளர் யார், இன்னும் வார்டு வாரியாக யாரெல்லாம் அப்படிங்கிறது ஒரு பூடகமான ஒரு விஷயமாக தான் இன்னும் போயிட்டுருக்குது. பல மாவட்டங்களுக்கு தலைவர்களையும் செயலாளர்களையும் எல்லாம் அறிவிச்சிருந்தாலும் அந்த பொறுப்பாளர்கள் கூட இலைமறைவு காய்மறைவாக தான் இன்றைக்கி இயங்கிட்டு இருக்காங்க. இப்படியான சூழ்நிலையில் பூத் கமிட்டி மாநாட்டை நடத்துகிறாரு விஜய். அதில் 8000 பேர், அதாவது கோவை, நீலகிரி இந்த கொங்கு மண்டல பிரதேசத்தில் ஒரு 10 மாவட்டங்களில் 5 மாவட்டங்களுக்கு 8000 பேர் வீதமும் அடுத்த 5 மாவட்டங்களுக்கு 8000 பேர் வீதமும் 2 நாட்கள் கோவை SNS காலேஜில் இந்த கூட்டம் நடக்குது. இதில் கலந்துக்கிறதுக்காக இன்றைக்கி கோயம்புத்தூர் வந்த விஜய்க்கு அமோக வரவேற்பு, சாதாரண வரவேற்பு இல்லை. 2009ஆம் ஆண்டுல கோயம்புத்தூரில் ஒரு பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தினார் ஜெயலலிதா. அப்போ அவர் ஆட்சியில் இல்லை. அந்த சமயம் அவர் விமான நிலையத்திலிருந்து கோயம்புத்தூர் சிதம்பரம் பிள்ளை பார்க்குக்கு 12 கிலோமீட்டர் அவர் வந்து காரில் மாநாட்டு திரள் மாதிரி ஒரு கூட்டம் வந்தது. அதை பார்த்து அன்றைய முதல்வர் தி.மு.க தலைவர் கலைஞர் முதல் அதில் ஒரு தோல்வியும் கண்டது. அப்படி அந்த வருஷத்தில் 2011 அதுக்கப்புறம் மிகப்பெரிய எழுச்சியோட அதிமுக தேமுதிக கூட்டணி வென்றது. இது ஒரு வரலாறு. கோயம்புத்தூரை பொறுத்தளவு எந்த ஒரு கட்சி புது கட்சி தொடங்கினாலும் அவங்களுக்கு பட்டு கம்பளம் பச்சை கம்பளம் விரித்து வரவேற்கிறது கோயம்புத்தூர் மக்கள் தான். அது எம்ஜிஆர் வந்து திமுகவிலிருந்து அதிமுக உருவாக்கி வெளிவந்த போதும் சரி, அதே மாதிரி விஜயகாந்த் வந்த போதும் சரி, திமுக ஆரம்ப காலத்தில் உருவான போதும் சரி, இந்த காலகட்டங்களில் எல்லாமே கோயம்புத்தூர் மக்கள் எல்லாத்தையும் இருகரங்கூப்பி வரவேற்றிருக்காங்க. அந்த வகையில் தான் கமலஹாசன் கூட கோயம்புத்தூரில் போட்டி போட்டார். கணிசமான ஓட்டு வாங்கி ஒரு 3000 ஓட்டு வித்தியாசத்தில் தான் தோல்வி கண்டார் அப்படின்னு சொல்லலாம். அது கூட பாஜகவும் அதிமுகவும் இறைச்ச பணபலத்து முன்னாடி தான் அவர் தோற்றாருன்னுடைய செல்வாக்கு அடிப்படையில் அவர் ஜெயிச்சாருன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி கோயம்புத்தூர் மக்கள் எல்லாத்துலேயும் முன்னோடியாக நின்று புதிய தலைவர்களை எல்லாம் வரவேற்கக்கூடியவங்களாக இருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தா விஜய்க்கும் அந்த அமோக வரவேற்பு இன்னைக்கு கிடச்சிருக்குது. கோயம்புத்தூர் விமான நிலையத்திலிருந்து அவர் தங்கி இருக்கிற அவினாசி ரோட்டில் இருக்கக்கூடிய ஹோட்டல் வரைக்குமே வந்த கூட்டத்தை லட்சக்கணக்கில் என்ன சொல்லலாம், எல்லாமே 35 வயதுக்கு கீழ் உள்ள ஆண்களும் பெண்களும் வந்திருக்காங்க. அரசியலுக்கு புதுமுகங்கள், இது எல்லாமே விஜய்க்கு மிகப்பெரிய பலம். இப்போ பூத் கமிட்டி மாநாட்டை நடத்தக்கூடிய எப்படி இந்த ஒரு ஐடியா வந்துச்சு அப்படிங்கிறது ரெண்டாம் பட்சமாக இருந்தாலும், முதல் பட்சமாக நம்ம பார்க்க வேண்டியது 2004 மிகப்பெரிய எழுச்சியாக வந்த 2006 தேர்தலை சந்தித்த விஜயகாந்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அவர் எப்போ அப்போ பொதுக்கூட்டம்னு ஒன்று போட்டார்னா பொதுக்கூட்டமே மாநாடு போல் 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேர் பங்கு பெறுவாங்க. அந்த மாநாட்டுக்கு அந்த பொதுக்கூட்டத்துக்கு அவர் வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஊர்வலமாக வரக்கூடிய அவரை வரவேற்கிறதுக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் திரண்டு நிற்பாங்க. அப்படிப்பட்ட விஜயகாந்துக்கு கிடைச்ச வரவேற்பு கட்சி இப்போ எங்கே இருக்குன்னு தெரியல. இது சொல்லப்போனால் கொங்கு மண்டலத்தில் தான் தேமுதிக அன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஓட் பேங்கை கவர் பண்ணுச்சு. அதன் அடிப்படையில் தான் அதுக்கு அடுத்த தேர்தலில் ஜெயலலிதா கூட்டணி கண்டு அதில் 41 சீட்டு ஒதுக்கி அதிகபட்சமான சீட்டுகளை தேமுதிக வென்று எதிர்க்கட்சி தலைவராக வரிசையிலையும் விஜயகாந்த் உட்கார்ந்திருந்தார். விஜயகாந்த் மறைவுக்கு பின்னாடி தேமுதிக இப்போ எங்கே இருக்குது, பிரேமலதா கிட்ட இருக்கா, சுதீஷ் கிட்ட இருக்கா, மக்கள்கிட்ட எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இது மாதிரி அதே மாதிரி தான் கமலஹாசன் வந்த போதும் ஒரு பெரிய எழுச்சி இருந்தது. ஆனால் அவர் இன்றைக்கி வந்து திமுக பக்கம் ஒதுங்கி இன்றைக்கி ராஜ்யசபா சீட்டுக்காக உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு பேச்சு இருக்குது. அதுவும் அப்படியே மறைஞ்சு போன கட்சி மாதிரி ஆயிடுச்சு. இந்த நிலையில தான் இப்போ விஜய் வர்றாரு. ஆனால் விஜய் ஏற்கனவே விஜயகாந்துக்கான எழுச்சியும் கமலஹாசனுக்கான எழுச்சியும் மாறுபட்டு, அதாவது பொதுக்கூட்டத்தையே மாநாடு போல நடத்தின விஜயகாந்தை தூக்கி சாப்பிட்டு இப்போ பூத் கமிட்டியே மாநாடு நடத்துகிற, அதுவும் 5 மாவட்டத்துங்களுக்கு ஒரு 8000 பேர் வீதம் பூத் கமிட்டி மாநாடு நடத்துகிறேன்னு சொல்கிறது அரசியலுக்கு ஒரு புது விஷயம். விஜய் அரசியல் மட்டத்திலையும் மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் கூட உற்று நோக்கிட்டு இருக்காங்க. விஜய்க்கு எந்த மாதிரியான ஓட்டு விழும், வரவேற்பு எப்படியெல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் வச்சு பார்த்து தான் அதை கணிக்கிறாங்க. அப்படியான சூழலில் தான் இப்போ பூத் கமிட்டி மாநாடு அப்படின்னு ஒன்று எதுக்காக இவர் போடணும் அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது.
பூத் கமிட்டிங்கிறது என்னது? ஒரு வார்டில் இருக்கக்கூடிய 1000 வாக்காளர்கள், 1000 1100 வாக்காளர்களுக்கு ஒரு பூத்து அப்படிங்கிற அடிப்படையில் ஒவ்வொரு வாக்காளர்களையும் சந்தித்து, நாங்கள் இந்த கட்சிக்காரங்க, நாங்கள் இந்த கட்சியில் இந்த பொறுப்பில் இருக்கிறோம், நீங்கள் எங்களுக்கே ஓட்டு போடணும், எங்கள் ஆட்சி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு பிரச்சார பீரங்கியாக செயல்படக்கூடியதாக பூத் கமிட்டிங்கிறது. ஒரு 1000 ஓட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் 9 பேரை பூத் கமிட்டி நிர்வாகிகளாக போட்டிருக்கு அதிமுக. அதே மாதிரி திமுகவில் பார்த்தா 13 பேரை பூத் கமிட்டி நிர்வாக குழுவில் போட்டிருக்கு. 1000 பேர் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தேர்தல் வரக்கூடிய ஒரு தேர்தல் அறிவிக்கப்படக்கூடிய அந்த 2-3 மாதத்தில் தொடர்ந்து அந்த வாக்காளர் சீட்டுகளை அந்த பட்டியலை எல்லாம் எடுத்துட்டு தன்னோட ஏரியாவில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்து அவங்க வீடுகளுக்கு தினந்தோறும் போகிறது, நீங்கள்லாம் வாக்காளர்கள் இருக்கீங்களா என்ன ஏதுன்னு கேட்டு அவங்களோட பல்ஸ் பார்த்து இவங்கெல்லாம் நம்ம கட்சிக்காரங்க தானா, நம்ம கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு பார்த்து தொடர்ந்து அதை டெய்லி நோட் பண்ணிகிட்டே வர வேண்டியது. இவங்களுக்கு இவங்க செயல்படுறதை பார்த்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அந்த வார்டு செயலாளர், மாவட்ட செயலாளர் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து 100 பேர்த்துக்கு, அதாவது 1000 பேர்த்துக்கு 9 பேர் வீதம், அதாவது ஒரு ஆள் வந்து 110 பேர்த்த சந்திக்கணும். 110 பேரை அன்றாடம் சந்திக்கணும். 110 பேர் அன்றாடம் எப்படி சந்திக்கணும்? ஒரு வீட்டுக்கு 4 ஓட்டு 5 ஓட்டு இருக்கும்போது ஒரு 30 வீடுகளை ஒரு நிர்வாகி சந்தித்தா போதும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த 9 பேர் 13 பேர்னு போட்டிருக்காங்க. இவங்க தினந்தோறும் போய் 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 பேசி, அந்த தினந்தோறும் போய் பேசி இன்னாரு இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க இத்தனை பேர் நம்ம கட்சிக்கு ஓட்டு போடக்கூடியவங்க அப்படின்னு ஒரு காங்கிரீட்டான ஒரு உத்தரவாதத்தை அங்கே இருக்கக்கூடிய வார்டு செயலாளருக்கும் அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளருக்கும் அல்லது பகுதி கழக செயலாளர்களுக்கும் இப்படி தெரிவிக்கணுங்கிறது ஒரு விதிமுறை. இன்றைக்கெல்லாம் வாட்ஸ்அப்பு சமூக வலைத்தளங்கள் வந்து விட்டதுனால தகவல் தொடர்பு ரொம்ப ஈஸியாக போச்சு அவங்களுக்கு. எல்லாமே வாட்ஸ்அப்லேயே இந்த விஷயத்தை பரிமாறிக்கிட்டு ஒரு ஆதார் அட்டை முதற்கொண்டு கலெக்ட் பண்ணிடுறாங்க. இந்த ஆதார் அட்டை முதற்கொண்டு எதுக்கு கலெக்ட் பண்ணுறாங்கன்னா, கடைசி நேரத்தில் ஒரு பட்டுவாடா நடக்கும் இல்லையா, நம்ம கட்சிக்கு ஓட்டு போடக்கூடியவங்க இவங்க தான் அப்படின்னு காங்கிரீட்டாக கொடுக்கும்போது இவங்களுக்கு கடைசி சமயத்தில் ஒரு கவனிப்பு நடக்கும். அந்த கவனிப்பு நடத்துகிறத இந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள் மூலமாகவே செய்கிறது அப்படிங்கிறத இந்த ஏற்பாடு. முந்தியெல்லாம் என்னென்னா அதிமுகவில் வார்டு செயலாளர் ஒருத்தர்கிட்ட அது அது அந்த ஒரு தொகையை கொடுத்துருவாங்க. அந்த தொகையை இவங்கெல்லாம் பிரித்து இத்தனை பேர்த்துக்கு இத்தனை ஓட்டுக்குன்னு கொடுத்துருவாங்க. ஒரு வார்டுனா அந்த வார்டில் 50,000 50,000 10,000 ஓட்டுகள் இருக்குது, 15,000 20,000 ஓட்டு கூட இருக்குது. 20,000 ஓட்டுக்கு அந்த தொகையை அப்படியே போய் சேருமானா சேராது. அதுக்கு பதிலாக இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதிமுகவில் அந்த 100 பேர் இருக்கக்கூடிய 100 பேரை பொறுப்பாக கவனிக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நிர்வாகிங்கிற கணக்கு போட்டு அவங்களுக்கு நேரடியாக அந்த பணம் போய் சேர்ற மாதிரியான ஒரு ஏற்பாடு நடந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அவங்க கிட்ட அந்த அந்த கவனிப்பு போகும்போது அதில் ஒரு 25% இல்லாட்டி 75% அந்த கவனிப்பு போய் சேர்ந்துடும். அந்த கவனிப்பு சேர்ந்துன்னா நம்மளுக்கு உறுதியாக வந்து ஓட்டு வந்துடும் அப்படிங்கிறதுனால தான் அதிமுகவில் சமீபத்தில் இந்த பூத் கமிட்டியெல்லாம் 90% இல்லை 100% முழுமையாக ஆகணும் அப்படிங்கிறதுக்காக மாவட்ட செயலாளர்கள், வார்டு செயலாளர்கள் வரைக்கும் ஒரு கூட்டத்தை கூட்டி வீடியோ கான்ஃபரன்ஸில் பேசினார் எடப்பாடி பழனிசாமி. இது மட்டும் ஒரு சக்ஸஸ் ஆச்சுன்னா அதிமுகவை தோக்கடிக்கவே முடியாது அப்படின்னு அதிமுக மன்றத்தில் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் வார்டு செயலாளர்கிட்ட கொடுப்பாங்க. வார்டு செயலாளர் வந்து அதிகபட்சம் ஒரு 10 வாங்கிட்டு அதில் 2 மட்டும் மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு மீதியெல்லாம் வச்சுக்குவார். அதனால் அது போய் சேராது. இப்போ அப்படி இல்லை, தனியாக கீழே ஒரு 100 பேர்த்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு போகிறதுனால ஒரு 75 பேர்த்துக்கு போயிடும், ஒரு 25 தான் அவங்க அடிக்க முடியும். அதனால் நம்மளுக்கு 75 கன்ஃபார்மு அப்படிங்கிற அளவுக்கு அதிமுகவில் வந்துட்டாங்க. திமுகவில் ஏறத்தாழ அதே கெட்டப்புக்கு இன்னைக்கு 13 பேர் கொண்ட கமிட்டி போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அது எந்த மாதிரியான செயல்பாடு இருக்குன்னா அது இன்னும் வார்டு லெவலில் தான் நிற்கிது. இந்த மாதிரி பூத் கமிட்டியில் ஒரு தனி நிர்வாகிகிட்ட கொண்டு போய் ஒரு கவனிப்பை சேர்த்துற அளவுக்கு தயார் நிலையில் இருக்காங்கிறது இன்னும் புரியல. ஏன்னா தேர்தல் ஒன்றும் ஒரு வருஷம் இருக்கிறதுனால எப்போ வேணால் அது சரியாக நடைமுறைக்கு வர்றதுக்கான ஏற்பாடுகளை அவங்க செஞ்சிருவாங்கன்னு சொல்கிறாங்க. பாஜகவை பொறுத்தளவு போன தடவை இதே மாதிரி பூத் கமிட்டிகளை அண்ணாமலை தொகுதி, கோயம்புத்தூர் பார்லிமெண்ட் தொகுதி இருந்தபோது பரபர பரபரன்னு பூத் கமிட்டி போட்டாங்க. பூத் கமிட்டி இத்தனை இருக்குதுன்னு எல்லாமே வாட்ஸ்அப் மூலமாக, வலைத்தளங்கள், அவங்களுடைய தகவல் தொடர்பு சாதனங்கள் மூலமாக எல்லாம் பரிமாறிட்டாங்க. அந்த அடிப்படையில் பூத் கமிட்டியில், அதாவது வாலண்டியர்ஸ்ன்னு சொல்லி அண்ணாமலைக்கு மட்டும் 12,000 பேர் போட்டிருக்கிறதா ஒரு அறிவிப்பு சொன்னாங்க. 12,000 பேரில் கடைசியில் அது 50,000 பேர் கூட ஆச்சு. கடைசியில் பார்த்தா ஒரு 5,000 பேர் கூட தேரல. அந்த பேரை வச்சு டெல்லியிலிருந்து வரக்கூடிய அந்த கவனிப்பு தொகையை அப்படியே ஒரு குரூப் அடிச்சிருச்சுன்னு கூட பேச்சிருக்கு. அண்ணாமலைக்கு அந்த பல பூத் கமிட்டிகளில் ஆட்களே இல்லை, இருந்த பூத் கமிட்டவங்க கூட பாதி நேரத்தில் எந்திரிச்சு ஓடிட்டாங்க அப்படிங்கிற பேச்செல்லாம் அப்போ வந்துச்சு. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பூத் கமிட்டி இருக்குது. அவங்க பழைய முறையில், அதாவது வாக்காளர்களை சந்திக்கிறது, இப்போல்லாம் பூத் ஸ்லிப் கொடுக்குற வேலையில் இன்னின்ன வாக்காளர்கள் இங்கே இங்கே இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு அங்கே போய் கவனிக்கிறது, பார்க்கறது, இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கவனிப்பு நடத்துறதுங்கிறது ஆகப்பெரிய கட்சிகள் மட்டும்தான் சொல்கிறாங்க. இப்படியான சூழ்நிலையில் இந்த பூத் கமிட்டி மட்டும்தான் கட்சிகளுக்கு தேர்தல் காலங்களில் மிகப்பெரிய அச்சாணியாக ஆதார சுருதியாக இருக்கிறதுனால தான் விஜயும் அந்த வேலையை இப்போ செய்கிறாரு. முதல் மாநாடு அப்படிங்கிறது கோயம்புத்தூர்லேயும், அதுவும் பூத் கமிட்டி மாநாடு அப்படிங்கிறத இங்கே போட்டிருக்கிறது மிகப்பெரிய ஆச்சரியத்தோட எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது பெரிய கட்சிகள் என்னெல்லாம் செய்ய போகுது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை அதில் சொல்ல போகிறாரா, இல்லை அந்த கட்சிக்கு வந்து இப்படியெல்லாம் செய்வாங்க, அதை எதிர்கொள்கிறது இப்படியெல்லாம் இருக்கணும்னு இந்த பூத் கமிட்டியில் இருக்கிறவங்களுக்கு சொல்ல போகிறாங்களா அப்படின்னுலாம் ஒரு பக்கம் கேள்விகள் ஓடிட்டு இருந்தாலும் எந்த இடத்துலையும் விஜய் ரசிகர்களோ விஜய் கட்சியில் தவெகவுடைய பொறுப்பாளர்களோ இதை பற்றி மூச்சே விடுறதில்ல. அது வெளியே மீடியாக்களுக்குள்ளே வரவும் கூடாதுன்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. சரி, நம்ம கணக்குப்படி ஒரு வேளை திமுகவுக்கு இணையா அதிமுகவுக்கு இணையா பூத் கமிட்டி இதில் இருக்கா? கவனிப்பெல்லாம் ஒரு பக்கம் விட்டுருங்க, அது கடைசி நேரத்தில் தேர்தல் கமிஷன் பார்க்குறது, தேர்தல் அதிகாரிகளை துரத்தி பிடிக்கிறது, இதெல்லாம் இருக்கும், அது விட்டுருங்க. ஆனால் ஒவ்வொரு பூத்துலேயுமே குறைஞ்சபட்சம் காலையில் ஒருத்தர் போய் உட்கார்ந்தாருன்னா அவருக்கு மாற்றி விடுறதுக்கு இன்னொருத்தர் இருக்கணும். அதே மாதிரி பூத்துக்கு வெளியில் உட்காந்து ஓட்டு கேன்வாஸ் பண்ணுறதுக்கு 2-3 பேர் உட்காந்துருக்கணும். இப்படி ஒரு பூத்துக்கு ஒரு 9 பேர் 10 பேர் அப்படிங்கிறது போட்டால் இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா 1 லட்சம் வாக்காளர் இருக்கக்கூடிய இடத்துல 100 பேருக்கு ஒரு பூத் கமிட்டி ஏஜென்ட் இருக்கிறாரு அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணால் 1000க்கு 10 பேர், 10,000க்கு 100 பேர், லட்சத்துக்கு 1000 பேர் வேணும். 1 லட்சம் பேர்த்துக்கு 1000 பேர் வேணும். 10 லட்சம் இருக்கும்போது ஒரு ஒரு ஒட்டுமொத்த மாவட்டத்துக்கு ஒரு 35 லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்துக்கு 35,000 பூத் ஏஜென்ட்டுக்கு வேணும். ஆனால் இங்கே இருக்கக்கூடியது 5 மாவட்டத்துக்கு சேர்ந்து தான் 8,000 பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகளை இன்றைக்கி நிர்வாகிகளை வர சொல்லி ஒரு மீட்டிங் நடத்துகிறார். அப்படின்னா திமுக அதிமுகலாம் ஒரு மாவட்டத்துக்கு 35,000 பூத் ஏஜென்ட்டுகளை வச்சிருக்கிற சூழ்நிலையில் வெறும் 8,000 பேருங்கிறது வந்து ஒரு யானை பசிக்கு சோளப்பொறின்னு தான் சொல்லணும். சரி, அப்படியே இந்த பூத் ஏஜென்ட்டுகளை வச்சா இவங்க எல்லாமே புத்தம் புதுசு இளைஞர்களாக இருக்காங்க. இவங்களையெல்லாம் தேர்தல் நேரத்தில் முக்கியமாக இந்த பூத் கமிட்டிகளுடைய பெரிய கட்சிகளுடைய வேலையை இந்த பூத் கமிட்டியில் இருக்கிறவன் யார், அவனை தூக்கு, அவனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடு, கொடுத்து அனுப்பு அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போய் விலை பேசி தூக்கிடுவாங்க. இப்படிங்கிற ஒரு போக்கும் தேர்தல் அரசியல் இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஆட்படாத இளைஞர்களாக இது இவங்க இருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ திமுக அதிமுக சொல்கிறது அவங்க பூத் கமிட்டி போட்டுட்டு புதுசு புதுசாக ஆளுங்க வரட்டு, அவங்களையெல்லாம் எப்படி தூக்கணும், எப்படி கொண்டு போய் நம்ம வச்சுக்கணும், அவங்கள எப்படி மாறுபட்டு பிரச்சாரம் பண்ண வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இன்றைக்கி அந்த பேச்சு போயிட்டுருக்கு. அப்போ பூத் கமிட்டி மாநாடு நடத்துறது விஜய்க்கு வந்து வெற்றியா தோல்வியா அப்படின்னு பார்த்தா, தேர்தல் காலத்தில் பூத் கமிட்டியில் இவங்க எல்லாம் பூத்தில் போய் உட்கார்ந்து ஓட்டுகளை அப்படியே பொட்டிக்குள்ளே போடுற அளவுக்கு அவங்க நடத்துனாங்கன்னா தான் இந்த பூத் கமிட்டி மாநாடு வெற்றி அடைந்ததாக சொல்ல முடியும் ஒழிய, வெறுமனே இது ஒரு ரோடு ஷோ நடத்தின மாதிரி தான் பூத் கமிட்டி மாநாடு ஷோன்னு உள்ளரங்கில் நடத்தின மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு அரசியல் நோக்கர்கிட்ட இருந்து வரக்கூடிய விமர்சனமாக இருக்குது. இந்த ரோட் ஷோவில் கூடின கூட்டம் ஒரு பல லட்சம் பேர், அந்த பல லட்சம் பேரும் ஓட்டாக மாறுமான்னு ஒரு கேள்வியாக இருக்குது. இந்த ஓட்டு யாருக்கு சாதகமாகவும் யாருக்கு பாதகமாகவும் முடியும்? திமுக ஓட்டுகளை அவர் பிரிக்கிறாரா, அதிமுக ஓட்டுகளை பிரிக்கிறாரா, இல்லை ரெண்டு ஓட்டுகளையும் பிரித்து எத்தனை சதவீதத்தை கொண்டு போகிறாரு, இது யாருக்கு பாதகத்தில் முடியும் இப்படிங்கிற விஷயமும் இன்னைக்கு கோயம்புத்தூர் பேசுபொருள் ஆயிட்டு இருக்கு. எது எப்படி பார்த்தாலும் விஜயினோட வருகை அரசியலில் ஒரு சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு. அந்த சலசலப்பு ஒரு படி மேலாக இப்போது பூத் கமிட்டி மாநாட்டிலையும் ஏற்படுத்தியிருக்கு. கோயம்புத்தூர் அவர் வந்ததும் அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்ட விதமும் இன்னொரு ஸ்டெப்பு மேலே பார்க்க வைக்குது. அதெல்லாம் அவரோட அரசியல் வெற்றிக்கு சாதகமாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து அடுத்த தேர்தல் வரை பார்ப்போம். அடுத்த ஒரு நல்ல காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.